வணக்கம்.
ஆ
இந்த மாதிரி கொச்சம் வாங்கி நடவுக்கு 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 இந்த மாதிரி கொச்சத்தை வாங்கி கொக்கு குருவி முடியாத அளவுக்கு.
கொச்சம் கொச்சம் கையில் எடுங்க. கொச்சத்தை கையில் எடுத்து நல்லா காட்டுங்க, சும்மா காட்டுங்க. ஆமாம், இருங்க. வணக்கம் மக்களே, நம்ம ஒரு விவசாயி முக்கியமாக ஒரு தகவல் சொல்கிறாரு. எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பாருங்கள், அண்ணன் பேர் என்னண்ணே?
நம்ம பேர் வேலு.
வேலுண்ணா?
அஞ்சட்டு மாடு வேலு.
மஞ்சட்டு மாடு வேலு. அவர் இருந்தாலும் விவசாயத்தில் வந்து ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருக்காரு. அந்த ஐடியா எல்லாருக்கும் உங்களுக்கு பயன்பட்டால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க மக்களே. எல்லா விவசாய மக்களுக்கு இதெல்லாம் போய் சேர வேண்டும். ஏன்னா ஏன் இந்த வெடி இப்போ சீனி வெடி அந்த கொச்சத்தில் கட்டியிருக்கேன் அப்படின்னு அந்த கொச்சத்தை காட்டுறாரு பாருங்க. அந்த கொச்சத்தில் வந்து சீனி வெடி இடுவாங்க.
இதில் வந்து கொக்கு குருவி விளையாத அளவுக்கு
அப்படியே கொக்கு குருவி ஒரு சொல்லக்கூடாது. இங்கே வாங்க அண்ணன், கிட்ட வாங்க. அப்படி வாங்க, அதெல்லாம் கிட்ட காட்டுங்க. அப்படியே மேலே ஏறுங்க, ஏற்றுங்க. பாருங்கள், ஒவ்வொரு சீனி வெடி இது வந்து ஒரு பாக்கெட் சீனி வெடி 50 ரூபா தான். அந்த பாக்கெட்டில் வாங்கி இந்த மாதிரி கட்டி கோர்த்து விட்டுக்கோங்க. கோர்த்து விட்டுக்கிட்டு இது வந்து கரெக்டாக 12 மணி நேரம் வெடிக்கும். எப்படின்னா ஆள் தேவையில்லை. ஏன் ஆள் தேவையில்லைன்னா நம்ம இருந்து வயலில் இருந்து இந்த மாதிரி நடவுகளை கொக்கு அமைக்கிறாமல், சிறை நைட்டில் விழுந்துடாமல், இது பகல்.
இதை பயன்படுத்துறது.
ஆமாம், பகலில் இந்த வெடியை கட்டினா கரெக்டாக காலையில் 6 மணிக்கு கட்டினா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வெடிக்கும். மறுபடியும் 6 மணிக்கு இதே மாதிரி ஒரு கொச்சம் வாங்கினீங்கன்னா ரெண்டாக வெட்டிக்குங்க. அந்த கொச்சத்தில் இந்த மாதிரி வெடியை கோர்த்துக்குங்க. கோர்த்துட்டு நைட்டில் கட்டிட்டு மரத்தில் வந்து பட்டை மரத்தில் கட்டி வச்சுட்டு, இந்த மாதிரி மரத்தில் கட்டி வச்சுட்டு நீங்கள் கீழே நெருப்பு பற்ற வச்சுட்டு போனீங்கன்னா அது டைமிங் பாரா கரெக்டாக பாருங்கள். கோர்த்துருக்கு பாருங்கள், கைகிட்ட காட்டுங்க, நல்லா விரிச்சு இப்படி காட்டுங்க.
இந்த பாருங்க, இப்படி வரிசையாக ஒன்று ஒன்று
பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக இது டைமிங் தான் கணக்கு. இப்போ ஒரு டைமிங் கரெக்டாக வெடிக்கும். அந்த வெடி வந்து வெடிக்கும் போது நம்ம ஆள் இல்லை, இந்த கொச்சத்தில் மேலே கட்டிடணும் கவரில். இந்த கட்டுறதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் மக்களே, கையில் இங்கே காட்டுங்க.
இந்த மாதிரி கட்டணும். இப்படி கட்டிட்டால்
இந்த மாதிரி கட்டியிருக்கேன் பாருங்க.
இந்த மாதிரி கட்டிக்கிட்டா
பாருங்கள், இந்த புகஞ்சிக்கிட்டு இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டிஸ்டன்ஸ் கரெக்டாக இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துல இந்த வெடி வெடிச்சிடும். அதுக்கப்புறம் அது வெடிக்கும். அப்படியே டைமிங்கில் கிட்டத்தட்ட இது ஒரு 12 மணி நேரம் வெடிக்கக்கூடிய டைம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கொச்சக்கவுரு மெதுவாக பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டே இருக்க பாருங்கள். சரிதா? இந்த கொச்சக்கவுரு வந்து எரிய எரிய என்ன செய்யும்னா, பார்த்துக்குங்க, அப்படியே எரிஞ்சு காற்றுல புகஞ்சிக்கிட்டே போய் கசிஞ்சு மெதுவாக போகும். நம்ம ஆள் நின்று வெடிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அதுதான் அந்த பாருங்கள், அடுத்து இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஒழுங்கா பிடிச்சி பாருங்கள்.
இந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி ரெடி பண்ணணும்.
ஆமாம், ரெடி பண்ணிக்கிட்டு வயலில் இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா நைட்டில் ஆள் தேவையில்லை. எந்த ஒரு பயிர்களுக்கு பாதிப்பு வராமல் பாதுகாப்பாக இருக்கும். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் Agri Bala விவசாயம் சார்ந்த வீடியோ. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா விதைப்பாங்க, விதைச்சிட்டு கடைசியில் இழந்து
இந்த மாதிரி ஒரு வெடியை கட்டிடணும். அப்போ கொக்கு குருவி விழுகாது.
ஆமாம், அந்த மாதிரி கொடி கட்டிக்கிறணும். கொடி கட்டிக்கிட்டு நடவுகளுக்கு இந்த மாதிரி நைட்டில் போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி பாதிப்பு ஆகாது. பார்த்துக்குங்க மக்களே. எப்படிங்க? ஓகே, பாருங்கள், இந்த வெடி கட்டி வச்சுருக்கோம். இது வந்து நைட்டுக்கு.
ம்.
இப்போ பகலில் கட்டினது அது மாட்டுக்கு வெடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அதை கையில், ஆமாம், அதை கையில் பிடிச்சி காட்டுங்க அதை.
இது நைட்டு கட்டுறது நைட்டு. இதை வந்து பகல் பூரா வெடி இருக்குது,
ஆமாம், வெடி இருக்கிறதில்ல. இந்த பாருங்கள், நம்ம வந்து பற்ற வைக்க வேண்டியதில்லை. அதாக போஞ்சு கசிஞ்சு கசிஞ்சு போய் கரெக்டாக டைம் போகிற அது வெடிக்கும். பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மரத்தில் கட்டி விட்டினா போதும். ஆள் தேவையில்லை, நின்று வெடிக்கணும்னு கிடையாது. கரெக்டாக 12 மணி நேரம் அது மாட்டுக்கு ஒன்று ஒன்றா வெடிச்சிக்கிட்டே இருக்கும். வெடிக்கையில் கொக்கு, குருவி, சிறகி எதுவுமே ஆமாம் பயன்படுத்திக்கலாம்.
எதுவுமே இறங்காது, பயன்படுத்திடலாம்.
பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Agri Bala யூடியூப் சேனல். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இதான் வெடி. பாருங்கள், கொச்சக்கவரு மணி கொச்சம். கரெக்டாக ஒரு கொச்சம் 10 ரூபா தான், வாங்கிக்கோங்க. ஈஸியான மெத்தடு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப விவசாயிகள் வந்து விதையை போட்டுவிட்டு விலங்கினம் அழிச்சிருது. குருவி, பறவைகள் இந்த மாதிரி பூரா வயலில் ரொம்ப பாதிப்பாகும். அதனால் இந்த கருத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனாக இருக்கும்.
இதை கட்டினா விழுகாது, இறங்காது,
நாங்கள் கட்டியிருக்கோம். இது வரைக்கும் எந்த கொக்கு குருவி உள்ளே உழுகலை. அதே மாதிரி வெள்ளாமை விளைஞ்சோனையும் நீங்கள் கட்டினா அந்த குருவி வந்து நம்ம நெல் மணிகளை வந்து சாப்பிடாம பாதுகாக்க உபயோகப்படுத்தலாம்.
வயிற்றுல உட்கார மாட்டாது.
கண்டிப்பாக பாருங்கள் மக்களே. வணக்கம், நன்றி. உங்கள் Agri Bala விவசாயம் சார்ந்த வீடியோ பார்த்துங்க. வெறும் மணி கொச்சந்தான். சொல்லுங்கண்ணே, நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்களா?
இதே மாதிரி எல்லோரும் பயன்படுத்திக்கிறலாம். பயன்படுத்தினா மக்களுக்கு நல்லது,
மக்களுக்கு நல்லது, விவசாயிகளுக்கு நல்லது.
விவசாயிகளுக்கு நல்லது.
வய பாதுகாப்பாக இருக்கும்.
வய பாதுகாப்பாக இருக்கும், பயிருக்கு எந்த சேதமும் வராது, எந்த குருவி விழுகாது, எது எது வந்தாலும்.
எப்படின்னா பயிர் சேதம் வராது. ரெண்டாவது நெல்மணிகளையும் சாப்பிடாது.
ஆமாம்.
அடுத்து வேறு என்ன?
இதே மாதிரி அடுத்து பறிஞ்ச உடனே இதே மாதிரி கட்டினா சிட்டுக்குருவி விழுக மாட்டாது பயிற்றுல, பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் உட்காந்து விரட்ட தேவையில்லை.
அப்போ விவசாயிகள் மகசூல் காணலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆமாம். ஆ
இல்லைன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப பேர் விவசாயிகள் இன்றைக்கி மனம் பார்த்த பூமி.
ஆமாம், சிட்டுக்குருவி அது மாதிரி சாப்பிட்டு போய் நம்ம விரட்ட முடியாது. இது மாதிரி கட்டினோம்னா உடனே வெடிக்க வெடிக்க அது சிட்டுக்குருவி இறங்க மாட்டாது, ஓடி போயிடும்.
ஓகே, சரி. அப்படியே நீங்கள் வாங்க, ஒரு நன்றி சொல்லி வணக்கம் சொல்லி முடிச்சு விடுங்க. வாங்க,
வாங்க, நன்றி வணக்கம்.
இங்கே கை கீழே போட்டு சொல்லுண்ணே. ஆ ஆ.
நன்றி வணக்கம். இதை போல் எப்போவுமே.